நீதிமன்றத்திலிருந்து டாஸ்மார்க்குக்கு மேலாக 2 நீதிபதிகள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு என்பது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டிய அளவிற்கு போய்விடும். காரணம், அவருடைய குடும்பத்திலும் 10 ரூபாய் வாங்குவதெல்லாம் கணக்கு போடுக. எங்க 2 நீதிபதி சொல்லிட்டதுனால திமுக பேச்சாளர்கள் மூஞ்செல்லாம் இப்படி சுருங்கிடுச்சு. எங்க அதுங்க பயந்துட்டாங்களே.
இந்த டாஸ்மாக் விவகாரம் வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்திருப்பது மட்டுமல்லாமல் செந்தில் பாலாஜியும் இதில் வந்து சிக்கிறது வாய்ப்பு இருக்கா? இப்ப வந்து அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் என்ன தொடர்ந்ததோ அதே தான் திமுக ஆட்சியிலும் தொடர்ந்தோம் அப்படிங்கிறாரு. அப்ப அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து அமைச்சராக இருந்தவர் வந்து தங்கமணி, சோ அவர் மீதும் வழக்கு பாய எதுவும் வாய்ப்பு இருக்கா?
திமுக வந்து 2 மரக்கட்டை நடுவில் நல்லா மாட்டின்ட்டாங்க. இப்படி போக முடியல, அப்படி போக முடியல. அவங்க பழசு சொல்றாங்க. ஏயா செந்தில் பாலாஜி எங்கேருந்து வந்தாரு? அதிமுக இருந்து தானே வந்தாரு. என்ன பேசுறாங்க அவங்க? செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்து விடுவார். இது ஒரு மாபெரும் மூக்கடைப்பு மு.க. ஸ்டாலினுக்கு. எப்படி அண்ணாமலை அவர்கள் சொன்னார்களோ, அறிவாலயத்திலிருந்து ஒரு செங்கலை பிடுங்கி விடுவேன் என்று 4 செங்கலை பிடுங்கி விட்டார் அண்ணாமலை. மீண்டும் ஜெயிலுக்கு போவார். அவருடைய தம்பி வந்து விட்டதினால் அவரும் ஜெயிலுக்கு போவார் என்று தான் கருதுகிறார்கள். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் மிஸ்லீட் பண்ணியிருக்காங்க சார். திமுக வழக்கறிஞர் பிரிவு கிடைத்த தோல்வி இது. திமுக தோழமை கட்சி யாராவது ஒண்ணு சொல்லியிருக்காங்களா சார்? கம்யூனிஸ்ட் கட்சி ஏன் சார் 15 கோடி வாங்கி மூணுக்கு வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு ஜால்ரா போட்டுட்டு இருக்காங்க? திமுகவுக்கு சந்தா கூட்டணியா கம்யூனிஸ்ட் கட்சி? கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நிலைப்பாடு என்ன செந்தில் பாலாஜி மீது? முதலமைச்சரும் சேர்ந்துதான் பல்கலைக்கழகம். இந்த மாதிரி ஒரு பல்கலைக்கழகத்துல அரசியல் கொண்டு வந்து சிட்டது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பெரிய இடி. ஆளுநர் சிறப்பாக செயல்பட்டு விட்டார் என்று தான் வட இந்தியாவில் இருக்கவர் கருதுகிறார்கள். நீங்க எதுக்கு எடுத்தாலும் மோடி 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 மோடி, அமித்ஷா ஒழிக, அமித்ஷா ஒழிக, ஆளுநர் ஒழிகன்னு சொன்னாங்களே, இப்ப என்ன பண்றாரு? இப்போ பொது ஜனங்கள்லாம் இப்போ ஆளுநர் சொல்ற சரின்னு தானே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம்.
டாஸ்மாக் விஷயத்தில் வந்து அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தியது வந்து மோசமானது அப்படின்னு வந்து டாஸ்மாக் நிறுவனமும் சரி தமிழ்நாடு அரசும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கலாம் செஞ்சிருந்தாங்க. ஆனா இந்த மனுக்களை எல்லாமே வந்து தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். ஒரு மிகப்பெரிய பின்னடைவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதா தமிழ்நாடு அரசு?
தமிழ்நாடு அரசுக்கு ஏப்ரல் மாதம் 23, 24, 25 தேதிகள் மிக மிக மோசமான நாட்கள். அடிமேடு அடி வந்து கொண்டிருக்கிறது.
அதாவது நெத்தி அடி என்று சொல்லுவார்கள். நெத்தி அடியில சுத்தி அடி இல்லை, வேற ஏதாவது அடி கூட சொல்லலாம். நம்ம எதால் அடிக்கக்கூடாதோ அதால் அடிச்சுட்டாங்க. ஆக மொத்தம் நீதிமன்றத்திலிருந்து டாஸ்மாக்கு மேலாக 2 நீதிபதிகள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு என்பது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டிய அளவிற்கு போய்விடும். காரணம், அவருடைய குடும்பத்திலும் 10 ரூபாய் வாங்குவதெல்லாம் கணக்கு போடுக. எங்க 2 நீதிபதி சொல்லிட்டதுனால திமுக பேச்சாளர்கள் மூஞ்சிலெல்லாம் இப்படி சுருங்கிடுச்சு. எங்க அதுங்க பயந்துட்டாங்களே. ஏது திமுகவுடைய ஒரு கேஸ்ல வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னாரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். இப்ப அவுட் ஆஃப் கண்ட்ரோல் யாரு? செந்தில் பாலாஜியா இல்ல மு.க. ஸ்டாலினா இல்ல பாஜகவா? 4 மந்திரிகள் மீது அவதூறு வழக்கு இருக்கிறது. ஒன்று துரைமுருகன் மீது சேர்ந்து எடுத்து விட்டார்கள், பொன்முடி, அடுத்ததாக செந்தில் பாலாஜி. ஒவ்வொருத்தரா வந்துட்டு இருக்குது இல்லை. இப்போ
இந்த டாஸ்மாக் விவகாரம் வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்திருப்பது மட்டுமல்லாமல் செந்தில் பாலாஜியும் இதில் வந்து சிக்கிறது வாய்ப்பு இருக்கா? இப்ப வந்து அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் என்ன தொடர்ந்ததோ அதே தான் திமுக ஆட்சியிலும் தொடர்ந்தோம் அப்படிங்கிறாரு. அப்ப அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து அமைச்சராக இருந்தவர் வந்து தங்கமணி, சோ அவர் மீதும் வழக்கு பாய எதுவும் வாய்ப்பு இருக்கா?
திமுக வந்து 2 மரக்கட்டை நடுவில் நல்லா மாட்டின்ட்டாங்க. இப்படி போக முடியல, அப்படி போக முடியல. அவங்க பழசு சொல்றாங்க. ஏயா செந்தில் பாலாஜி எங்கேருந்து வந்தாரு? அதிமுக இருந்து தானே வந்தாரு. என்ன பேசுறாங்க அவங்க? தங்கமணிக்கும் வேலுமணிக்கும் மேல கேஸ் போடணும்னா கேட்டு நீ போடுறதானே, ஏன் போடாத இருந்தாங்க. அவங்களும் 10 ரூபா வாங்கினாங்க. உண்மைதான். யாருங்களே அவங்க வாங்கினாங்கன்னு நீ வாங்கணுமா? அப்போ எதுக்கா பொதுமக்கள் உங்களை தேர்ந்தெடுத்துக்காங்க? 10 ரூபா வாங்கக்கூடாதுன்னு தேர்ந்தெடுத்தாங்க. ஆக மொத்தம் திராவிட முன்னேற்ற கழகம் மிக மிக கடுமையான நிலைமையில் மாட்டிக்கொண்டு விட்டது. இனி அவர்கள் இதிலிருந்து, இந்த பிடியிலிருந்து வெளிவருவது என்பது மிக கடினம் என்று தான் நான் நினைக்கிறேன். திமுகவுடைய அரசு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக இந்த விஷயத்தில் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தான் பல மடந்தியர்கள் கருதுகிறார்கள்.
செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வேண்டுமா இல்லது அமைச்சர் பதவி வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஒரு காட்டமான ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கு. இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
இன்று மாலை எனக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள், செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்து விடுவார். இது ஒரு மாபெரும் மூக்கடைப்பு மு.க. ஸ்டாலினுக்கு. எப்படி அண்ணாமலை அவர்கள் சொன்னார்களோ, அறிவாலயத்திலிருந்து ஒரு செங்கலை பிடுங்கி விடுவேன் என்று 4 செங்கலை பிடுங்கி விட்டார் அண்ணாமலை. ஒன்னு செந்தில் பாலாஜி, பொன்முடி, நேரு, துரைமுருகன். இது திமுகவிற்கு பேரிடி, பேரிடின்னு சொல்லலாம். அதை விட பெரிய இடி அது. அந்த வார்த்தையை நான் சொல்ல போறது கிடையாது.
இல்ல, பவர்ஃபுல் மினிஸ்டரா வந்து செந்தில் பாலாஜி திமுகவில் இருக்கிறார். அது மட்டும் இல்லாம கொங்கு மண்டலத்தில் ஒரு வலுவான செல்வாக்கு மிக்க அரசியல்வாதியாகவும் வந்து இருக்கிறார். சோ அப்படி பார்க்கும்போது அவருக்கான அந்த அதிகாரம் குறைக்கப்பட்டால் அவர் எப்படி செயல்படுவார்னு நினைக்கிறீங்க? இல்ல கட்சி ரீதியா மட்டும் ஸ்ட்ராங்கா செயல்படுவார்னு நினைக்கிறீங்களா, இல்ல மற்ற அரசு விவகாரங்கள் தலையிடுவார்னு நினைக்கிறீங்களா?
ஜெயிலுக்கு போவார் அவர், மீண்டும் ஜெயிலுக்கு போவார். அவருடைய தம்பி வந்து விட்டதினால் அவருக்கு அவரும் ஜெயிலுக்கு போவார் என்று தான் கருதுகிறார்கள். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் மிஸ்லீட் பண்ணியிருக்காங்க சார். திமுக வழக்கறிஞர் பிரிவு கிடைத்த தோல்வி இது. ஏதோ ஒரு கவர்னர் விஷயத்துல வந்துருச்சுன்னு தாழ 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 அடிச்சாங்க தப்பட்டம். இப்ப என்னாச்சு? ஆக மொத்தம் திமுக ஊழல் கட்சி 39,000 கோடி ரூபாய் ஊழல் என்று பழனிவேல் தியாகராஜன் சொன்னாரே, அது நிரூபணம் ஆகிறது இப்பொழுது.
இப்ப ஆளுநர் விவகாரத்தில் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வரவேற்க தானே வந்து செஞ்சாங்க. இது வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தீர்ப்பு வந்து சரிதான், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு நிறைவேற்றிய மசோதாக்களை வந்து ஆளுநர் நிறுத்தி வைப்பது தவறு தானே சுப்ரீம் கோர்ட் வந்து சொன்னது. இது வந்து மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்க தானே செஞ்சாங்க.
அதுல திமுக செய்தது ரைட். அதே கோர்ட்டு தானே எஃப்ஐஆர் போடுங்கிறாங்க. ஏன் ஸ்டாலின் போடல பொன்முடி மேல? ஏன் ஸ்டாலின் பயப்படுறாரு? கோர்ட் பார்த்துட்டு சுப்ரீம் கோர்ட்ல இருந்து வந்து ராஜினாமா பண்ணி டிஸ்மிஸ் பண்ண வேண்டாமா அவரை? செந்தில் பாலாஜி ஏன் தயங்குகிறார் மு க ஸ்டாலின்? பயம் என்ன? அவுட் ஆஃப் கண்ட்ரோலா? தெரிந்து கொள்ள வேண்டாமா? அவர்கள் அரசியல் செய்கிறார்களா அவையில் செய்கிறாரா மு க ஸ்டாலின்? புரிந்து கொள்ள வேண்டும்.
சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் துரைமுருகன் அவர்களை விடுவித்தது வந்து விடுவித்ததை ரத்து செய்திருக்கிறது நீதிமன்றம். இந்த விஷயம் திமுக தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கா? ஒரு பொதுச் செயலாளருக்கே இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லி.
அது மு க ஸ்டாலினுக்கு போகுங்க சீக்கிரம் சீக்கிரம். அது தொடர்ச்சி. அதுதானே அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் கோடிட்டு காண்பிப்பது. தேர்தல் நெருங்க நெருங்க திமுகவில் செய்த ஊழல்கள் எல்லாம் வெளியே வருகிறது. பொதுமக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வாக மொத்தம் துரைமுருகனாக இருக்கட்டும் அல்லது முருகன் துரையாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவருடைய ஊழல் என்பது 2022 செஞ்சால் என்ன, 2002 செஞ்சால் என்ன, அவர் ஊழல் செய்து செய்து அவர் சுப்ரீம் கோர்ட் போய் ஸ்டடை வாங்கினாலும் வாங்குவார். இருப்பினும் திமுக இன் டோட்டாலிட்டி ஊழல் கட்சி, பொய் கட்சி என்ற பிம்பத்தை உருவாக்கி விட்டார்கள் அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து. அதற்கு என் மண் என் மக்கள் பாத யாத்திரை சென்றாரே அண்ணாமலை, அதே மாதிரி வேல்முருகன், வெற்றிவேல் வீரவேல் என்று முருகன் எல் முருகன் அவர் செய்ததும் இன்று நயினார் நாகேந்திரன் செய்வதும் எடப்பாடி பழனிசாமி செய்வதும் நன்றாக இருக்கு. இப்பெல்லாம் இவ்வளவு சொல்றீங்களே சார், திமுக தோழமை கட்சி யாராவது ஒண்ணு சொல்லியிருக்காங்களா சார்? கம்யூனிஸ்ட் கட்சி ஏன் சார் 15 கோடி வாங்கி மூணுக்கு வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு ஜால்ரா போட்டுட்டு இருக்காங்க? திமுகவுக்கு சந்தா கூட்டணியா கம்யூனிஸ்ட் கட்சி? கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நிலைப்பாடு என்ன செந்தில் பாலாஜி மீது? நீங்க திருப்பி திருப்பி அமித்ஷா சொல்றீங்களே, எடப்பாடி பழனிசாமி சொல்றீங்களே, வைகோவுடைய நிலைப்பாடு என்ன? அவங்க கட்சி துண்டு இருக்கிறது வைகோக்கும் கூட சேர்ந்து மல்லையா சத்திய மல்லையாக்கும் துரை வைகோக்கும். திமுகவுடைய தோழமை கட்சிகள் வாய் அடைத்து இருப்பது அதுவே ஒரு மாபெரும் ஒரு விதமான நரேந்திர மோடியினுடைய, அமித்ஷாவினுடைய, எடப்பாடி பழனிசாமியினுடைய தாக்கங்கள் தமிழக மந்திரிகள் மீது வந்துவிட்டது. திமுகவுடைய தோழமை கட்சிகள் வாய் திறக்க வேண்டும் என்பதுதான் காங்கிரஸுக்கு. இப்ப பாருங்க, செல்வ பெருந்தகை மீதியே ஒரு 500 சொச்ச ரூபாய் கோடிக்கு இருக்குதுன்ட்டு நம்ம அண்ணாமலையும் சவுக்கு சங்கரும் ஒரு பொது கருத்து வைத்தார்கள். அதை பத்தி ஏன் ஒண்ணுமே சொல்லல? திமுக இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் எல்லாம் தன்னை ஜால்ரா அடிச்சு சாப்பிடுறாங்களே, ஊழல், இதையெல்லாம் தான் பார்த்து கொண்டு இருக்க வேண்டும். 2026 பொது தேர்தல் நெருங்க நெருங்க பல ஊழல் புகார்கள் வெளிவரும் என்று கருதுகிறேன்.
அமைச்சர் பொன்முடி வந்து சைவம் வைணவம் போன்ற புனித குறியீடுகளை வந்து இழிவுபடுத்தும் வகையில் வந்து பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கடும் கண்டனங்களை வந்து பதிவு செய்திருக்கிறார். சோ இதை நம்ம பார்க்கும்போது அவருக்கும் ஒரு நெருக்கடியான சூழல் இருக்கா? அவருடைய பதவியும் வந்து ராஜினாமா செய்யவும் வாய்ப்பு இருக்கா?
ராஜினாமா செய்யறாரோ இல்லையோ, வாய் அடிச்சுட்டாங்க பாத்தீங்களா? இல்ல மந்திரி சபை கூட்டத்துக்கு போக முடியல, சட்டசபைக்கு வர முடியல, அந்த தைரியம் இல்லாத ஒரு 50 பேர் இருக்கக்கூடிய ஒரு பேசி அந்த கிளிப்பை எடுத்து கொடுத்து யாருங்க? அவங்க திக காரன் தானே எடுத்து கொடுத்துருக்கான், பிஜேபி காரனை போய் எடுத்தா உள்ள. அந்த வீடியோவை எடுத்தது யாரு? திராவிட கழக பெரியாரிஸ்ட் கட்சி தானே எடுத்தாங்க, அவங்க தானே போட்டு கொடுத்துருக்காங்க. திமுக காரனே பொன்முடிக்கு மேலதானே அந்த வீடியோ எடுத்திருக்காங்க. வெளியாரு எடப்பாடி பழனிசாமி ஆள் போய் எடுத்தாங்களா? ஆக மொத்தம் பொன்முடியினோட நாவடக்கம் தேவை. எதை ஒன்னா 50 பேர் கை தட்டுறாங்கிறதுக்காக நீங்க எதை ஒன்னா பேச முடியுமாங்க? ஒரு அமைச்சர் பதவியில் இருப்பவர்கள் இதே மாதிரி இஸ்லாமிய சமுதாயத்தை பற்றியோ கிறிஸ்துவ சமுதாயத்தை பற்றி பேசினா விட்டு வைப்பாரா மு க ஸ்டாலின்? இந்துக்கள் என்றால் கேவலம் என்று தானே பாஜக வர்ணிக்கிறது பொன்முடியை. ஒன்னே ஒண்ணுங்க, மு க ஸ்டாலினுக்கு பெரிய தர்ம சங்கடத்தை மாட்டின்ட்டாரு. அவரால் இப்படியும் போக முடியல அப்படியும் போக முடியல, கேவலமா இருக்குதுங்க தமிழ்நாடு அரசியல். பொன்முடி வந்து ரொம்ப சாக்கடையாக்கி விட்டாருங்க. அதான் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பத்திரிகைகள், தைனிக் ஜாகரன், பிரபாத் கபர், ஜனசக்தா, நவபாரத் டைம்ஸ், ஜனசக்தி போன்ற கட்சி தொடர்பு இல்லாத பத்திரிகைகள் வர்ணனை பொன்முடி மீது ஒரு இந்து விரோத கருத்துக்களை சொன்னதை வட இந்திய பத்திரிகை, ஹிந்தி பத்திரிகைகள் எதிர்க்கின்றன.
ஆளுநர் அவர்கள் வந்து துணைவேந்தர்கள் மாநாட்டை வந்து கூட்டியிருக்கிறார். இதற்காக துணை ஜனாதிபதியான ஜெகதீப் தன்கார் அவர்கள் வந்து ஊட்டிக்கு வந்து வர இருக்கிறார். நீதிமன்றம் தான் இது மாதிரி சொல்லிருச்சு, வேந்தராக முதல்வர் செயல்படவும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. சோ அப்படி இருந்தும் ஆளுநர் இந்த நடவடிக்கையில் ஈடுபடுவது மேலும் தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநருக்குமான அந்த மோதல் போக்கு அதிகமாகுவதை காட்டுதான்.
ஏங்க, மு க ஸ்டாலின் ஒருத்தர் தானே அரசியல்வாதி தமிழ்நாட்டுல? எடப்பாடி பழனிசாமி இல்லையா? அண்ணாமலை இல்லையா? நயினார் நாகேந்திரன் இல்லையா? விஜய் இல்லையா? சீமான் இல்லையா? அதே மாதிரி ரவி. திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் எது ஒன்னா நினைச்சிட்டு எது ஒன்னா பண்ணிட்டு போலாம்னு நினைச்சாங்க. அதுக்கு ஒரு கட் பண்றதுக்கு ஒரு ஆள் இருக்காரு, RN Ravi. Jagdeep Dhankhar வராரு. இது ராஜ்பவனுடைய அறிக்கை நேற்று ட்விட்டரில் படித்தேன். இது வருடா வருடம் நடக்கக்கூடியதுதான் என்று ஆளுநரும் முதலமைச்சரும் சேர்ந்துதான் பல்கலைக்கழகம். இந்த மாதிரி ஒரு பல்கலைக்கழகத்துல அரசியல் கொண்டு வந்து சிட்டது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பெரிய இடி. ஆளுநர் சிறப்பாக செயல்பட்டு விட்டார் என்று தான் வட இந்தியாவில் இருக்கவர் கருதுகிறார்கள். நீங்க எதுக்கு எடுத்தாலும் மோடி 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 மோடி, அமித்ஷா ஒழிக, அமித்ஷா ஒழிக, ஆளுநர் ஒழிகன்னு சொன்னாங்களே, இப்ப என்ன பண்றாரு? இப்போ பொது ஜனங்கள்லாம் இப்போ ஆளுநர் சொல்ற சரின்னு தானே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆளுநருடைய பதவியை மத்திய அரசாங்கமோ சுப்ரீம் கோர்ட்டோ எடுக்கவில்லை. இவங்க இன்னும் பெரிய பூதாகாரமா பண்ணாங்களே, ஒரு 2 நாளைக்கு ஓட்டினாங்களே கதையை திமுக அவங்க. என்ன ஆச்சு இப்போ கட்சியில? ஸோ ஆக மொத்தம் துணை ஜனாதிபதியை கூப்பிட்டு ஊட்டியில் தமிழக அளவில் நடத்தக்கூடிய துணைவேந்தர்கள் மகாநாடு என்பது வரவேற்கத்தக்கது. அந்த மகாநாடு நடந்தே தீரும். திமுகவினர் போனாலும் சரி போகாட்டாலும் சரி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பத்தி பேச போறாங்க. எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்களை பற்றி பேச போறாங்க. ஆளுநர் துணைவேந்தர்களிடையே ஆளுநரும் துணை ஜனாதிபதி பேச போகிறார். எனக்கு தெரிந்தவற்றில் தமிழகத்திலிருந்து ஒரு யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் என்று சொல்லக்கூடிய யூஜிசி அவங்க வந்து ஒரு வரையறை பணம் நிறுத்திருக்காங்க. அதை தான் டைரக்ஷன்ல ஆளுநர் செய்கிறாரு. தமிழிசை சவுந்தரராஜன் தெலுங்கானாவில் கவர்னர் ஆன போது அதான் செஞ்சாங்க. ஸோ ஆக மொத்தம் திமுகவிற்கு இதுவும் ஒரு மாபெரும் மூக்குடைப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். குகன்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பதற்கு மிக்க நன்றி.